வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய காயத்ரி மந்திரம் இது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தெய்வங்கள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நீங்கள் பார்க்கலாம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் முதன்மையான அஸ்வினிக்குரிய தெய்வம் சரஸ்வதி தேவி. அஸ்வினியில் பிறந்தவர்கள் சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம். பரணியில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்கா தேவி அல்லது காளியை வழிபாடு செய்யலாம். பரணிக்குரிய காயத்ரி மந்திரம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம் மற்றும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆறுமுகன். முருகனுடைய திருமுகமானது ஆறு முகங்களாக இருக்கக்கூடிய சரவண பவனை வழிபாடு செய்வது இவர்களுக்கு சிறப்பான பலனை தரும். ரோகிணியில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கிருஷ்ணர். உங்களுக்குரிய காயத்ரி மந்திரம். மிருகசீஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கால பைரவர். கால பைரவரை வழிபாடு செய்தால் உங்களுக்கு நன்மையான பலன்கள் கிடைக்கும். திருவாதிரையில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான். சிவனை வழிபாடு செய்வது திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு உன்னதமான பலன்களை தரும். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய காயத்ரி மந்திரம். புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் ராமருடைய படத்தை, முக்கியமாக பட்டாபிஷேகத்தில் இருக்கின்ற ராமர் படத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செய்வதும் இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்றதும் உங்களுக்கு உன்னதமான பலன்களை தரும். பூசத்தில் பிறந்தவர்கள் தட்சிணாமூர்த்தி படத்தை வீட்டினுடைய தெற்கு திசையை நோக்கி மாட்டி வைத்து வழிபாடு செய்வதும் இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்வதும் நல்ல பலன்களை தரும். ஆயிலத்தில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாகத்துடன் கூடிய அன்னை கருமாரியை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க.
மகத்தில் பிறந்தவர்கள் தினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயணரை. அதனால் தினமும் காத்தால எழுஞ்ச உடனே சூரியனை நோக்கி வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்குரிய காயத்ரி மந்திரம். பூரத்தில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆண்டாளை வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுக்குரிய காயத்ரி மந்திரம். உத்திரத்தில் பிறந்தவர்கள் செந்தாமரையில் அமர்ந்திருக்கக்கூடிய திருமகளை வீட்டில் வைத்து வணங்குவது நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை தரும் அவர்களுக்கு. உங்களுக்குரிய காயத்ரி மந்திரம். ஹஸ்தத்தில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காயத்ரி தேவி. இந்த காயத்ரி தேவியினுடைய படத்தை வீட்டில் வைத்து வணங்குவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்களுக்குரிய காயத்ரி மந்திரமும் இதுதான். சித்திரையில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சக்கரத்தாழ்வார். இந்த சக்கரத்தாழ்வாருக்கு பின்புறம்தான் யோக நரசிம்மர் இருப்பார். அதனால் சக்கரத்தாழ்வாருடைய படத்தை வீட்டில் வைத்து வணங்குவது பல நன்மைகளை உங்களுக்கு தரும். நீங்கள் சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம். சுவாதியில் பிறந்தவர்கள் வீட்டில் வைத்து வழிபட வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர். உங்களுக்குரிய காயத்ரி மந்திரம். விசாகத்தில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டியது முருகப்பெருமானை. ஒரு முகமாக இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்வது உங்களுக்கு நன்மைகள் தரும். உங்களுக்குரிய காயத்ரி மந்திரம். அனுஷத்தில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லட்சுமி நாராயணரை வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுக்குரிய காயத்ரி மந்திரம் இதுதான். கேட்டையில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர். உங்களுக்குரிய காயத்ரி மந்திரம். மூலத்தில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யோகா ஆஞ்சநேயர். உங்களுக்குரிய காயத்ரி மந்திரம்.
பூராடத்தில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டியது சிவனும் பார்வதியுமாக இருக்கின்ற படத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்குரிய காயத்ரி மந்திரம். உத்திராடத்தில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டியது விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுக்குரிய காயத்ரி மந்திரம். திருவோணத்தில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டியது பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுக்குரிய காயத்ரி மந்திரம். அவிட்டத்தில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டியது சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுக்குரிய காயத்ரி மந்திரம். சதயத்தில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டியது அர்த்தநாதீஸ்வரர். சதயத்திற்குரிய காயத்ரி மந்திரம். பூரட்டாதியில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டியது லக்ஷ்மி குபேரரை வழிபாடு செய்ய வேண்டும். குபேரரும் லக்ஷ்மியும் சேர்ந்த மாதிரி படம் இருக்கும். அந்த படத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்குரிய காயத்ரி மந்திரம். உத்திரட்டாதியில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு. இந்த காமதேனுவோட படத்துல எல்லா தெய்வங்களுமே குடிக்கொண்டிருக்கின்ற மாதிரி ஒரு படம் இருக்கும். அந்த மாதிரி படத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்குரிய காயத்ரி மந்திரம். ரேவதியில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டியது திருச்சி ஸ்ரீரங்கநாதர். அந்த மாதிரி சயன கோலத்தில் படுத்திருக்கக்கூடிய பெருமாளை வீட்டில் வைத்து வழிபாடு செய்வது ரேவதியில் பிறந்தவர்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்களுக்குரிய காயத்ரி மந்திரம். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவானாலும் தீர்க்கக்கூடிய நட்சத்திர தெய்வம், அந்த நட்சத்திரத்திற்குரிய காயத்ரி மந்திரம் எதுன்னு பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்க. இதை தினமும் படிங்க, ரொம்ப நல்லது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.